காலை வணக்கம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பாருங்கள், சுட சுட இட்லி செஞ்சுருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு பாசிப்பருப்பு சாம்பார், பச்சை மிளகாவும் வரமிளகாவும் மட்டும் போட்டு செய்கிறது. மிளகாத்தூள்லாம் போடவே கூடாது. சூப்பராக இருக்கும், வயிற்றுக்கு ரொம்ப நல்லது, நல்லா மைல்டாக இருக்கும். நல்லா ஊற்றி ஊற்றி சாப்பிட்லாம். கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். நானே வெண்ணெய் எடுத்து காய்ச்சினதுங்க. பசும்பால்லேருந்து ஆடை எடுத்து வெண்ணெய் எடுத்து காய்ச்சினது. சூப்பராக இருக்குது. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு பாருங்கள், சுட சுட சோறு, கத்திரிக்காய் போட்டு மோர் குழம்பு. எல்லாருமே சாம்பூசணிக்காய் போட்டு தான் செஞ்சுருப்பீங்க. கத்திரிக்காய் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரிலேட்டட் வீடியோவில் பின் பண்ணி வைக்கிறேன், ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் பொரியல், அரைக்கீரை பொரியல், எலுமிச்சம்பழமும் தக்காளியும் போட்ட ரசம், மாங்காய் ஊறுகாய், தயிர் வர ஊற்றிருக்கேன். அப்படியே இங்கே பாருங்கள், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு நாலு கிலோ ராகி பால் பவுட்ரு கேட்டிருக்காங்க. அதுக்காக வாங்கி வச்சுருக்கேன், ரெடி பண்ணணும்.